வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோஹரா, முருகா சரணம். ஹாய், ஹலோ, வணக்கம். This is Chitra from Chithu's Nest channel. எல்லாரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி மகா கந்த சஷ்டி விரதத்தோட இரண்டாவது நாள். இரண்டாவது நாள் விரதத்தை எடுக்கக்கூடிய உலகமெங்கிலும் உள்ள அனைத்து முருக பக்தர்களுக்கும் அனைத்து முருக சொந்தங்களுக்கும் என்னுடைய பெரிய பெரிய வாழ்த்துக்கள். Chithu's Nest ஃபேமிலி சார்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் என் அப்பன் முருகன் நிறைவேற்றி தரணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்காக நானும் முருகரிடம் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி இந்த பதிவில் வேல்மாறல் மகாமந்திரம் அதன் கீழ் வரக்கூடிய வேல் வகுப்பு பாடலில் பாடல் எண் 7 அதனை பாராயணம் செய்யும் முறையையும் அதனுடைய பாடலுடைய பொருள் விளக்கத்தையும் பற்றி பார்க்கலாம். அந்த பாடலை பாராயணம் செய்யும் முறை: துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும். இந்த பாடலில் அருணகிரியார் முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல் நமக்கு முருக அடியார்களுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக சொல்கிறாரு. முருகனை மனமுருகி வேண்டி வழிபாடு செய்கிறவங்களுக்கு முருகன் கையில் இருக்கும் வேல் அவரை கெடுக்க யார் நினைத்தாலும், சும்மா ஒரு நினப்பால் கூட முருகரை வழிபாடு செய்பவர்களை அவங்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு வரணும், அவங்களுக்கு ஒரு தொல்லை வரணும், அவங்களுக்கு நம்ம பிரச்சனை கொடுக்கலாம் அப்படின்னு யாராவது நினச்சா கூட அவர்களுடைய குலத்தையே வச்சு செஞ்சுருவான் முருகருடைய வேல். அதை தான் வந்து அருணகிரியார் நமக்கு சொல்ல வராரு. ஏன்னா முருகன் கையில் இருக்கும் அந்த வேல் பக்தர்களுக்கு யார் தீங்கு செய்ய நினைச்சாலும் அவன் வாழ்க்கையே அந்த வேல் துளைத்து விடுமாம். ஏனென்றால் அந்த வேல் நீதிக்கானது, பக்தருக்கானது. முருகரை நம்பி நடந்தவனுக்கு வேலே துணை. அவன் துன்பத்தில் சிக்கினாலும் முருகனுடைய வேல் அவனை வந்து காப்பாற்றும். முருகனின் அருளை நம்பி அந்த வேலின் சக்தியில் நம்பிக்கை வைத்தால் உங்களுக்கு யார் தீமை செய்ய நினைத்தாலும் அவருடைய தீமை எங்கிருந்தாலும் அது உங்கள் பக்கம் வரவே முடியாது. இதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம். இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடித்தமான பாடல். இந்த பாடல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. நம்மளோட சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. அவங்க எல்லாரும் தயவு செய்து சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் கொடுக்குற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த கந்த சஷ்டி காலத்தில் இந்த பாடல் உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு யாருக்காவது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் பாடல் வரியில் சந்திக்கும் வரை this is Chitra signing off.